பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பத்து மற்றும் பதினொன்று. ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே மூன்று மணிக்கு என் ஆண்டவருடைய சமூகத்தை தேடி வந்து, என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, என் ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் நாங்கள் அமர்ந்து அவருடைய அரவணைப்பை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருபவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. அனு தினமும் எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்கின்றீர். எங்களுக்கு உண்ண உணவு முடுக்க உடையும் தருகின்றீர். எங்கள் தாய் தகப்பனை காண உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய தாய் தகப்பனோடு நல்ல ஒரு உறவோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவை கொடுத்திருக்கின்றீர். பிரிந்து போன குடும்பங்களை இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக ஒன்றாக சேர்த்திருக்கின்றீர். கணவன் மனைவி மகிழ்ச்சியோடு வாழும்படியாக ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர். மன வலிமை இல்லாதபடி பலவீனத்தோடு ஆண்டவரே மன உளைச்சலோடு இருந்த பிள்ளைகளை தேடி வந்து அவர்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து அவர்களை தேற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் உமது பிரசன்னத்தை இந்த நாளில் உணர்ந்து கொள்ளும்படியாக அவர்களுக்காக உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்கிறேன் சுவாமி. கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே அவர்கள் செய்த பாவத்திற்காக இந்த நாளிலே நான் மனம் வருந்தி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெப வழிபாட்டில் சேர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய உடல் இச்சைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். கெட்ட சிந்தனைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் இதுவரை செய்த அனைத்து பாவங்களையும் கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. மற்றவர்களை கெடுத்திருக்கலாம், மற்றவர்களை அழித்திருக்கலாம், மற்றவர்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம். உமது சாயலாக படைத்திருக்க மக்கள் மீது ஆண்டவரே கசப்பு உணர்வோடு வாழ்ந்து கொண்டு நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்ததை போல் ஆசீர்வதிக்காதபடி இவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, இவை அனைத்து உமது திரு சமூகத்திலே ஒரு பாவமாக இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் அவர்களை தொடுவீராக, தொட்டு இந்த நேரத்திலே குணமாக்குவீராக. ஆண்டவரே, நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை பார்க்க முடிகின்றது. பாவத்தின் நிமித்தம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய பாவங்களை மன்னித்து நோயை குணமாக்குவீராக. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுப்பீராக. இந்த நாளில் யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தியிருக்கின்றேன், என் ஆண்டவரை காயப்படுத்தியிருக்கின்றேன், என் ஆண்டவரை மிகவும் நான் தாழ்த்தி பேசியிருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாதபடி அவருடைய பெயரை அவமானப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து அவர்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இயேசுவே கிறிஸ்து ஆண்டவர் என்பதை அவர்கள் அறியாதபடி இருக்கிறார்களே, அறிக்கையிடாமல் இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உமது மாட்சிக்காக உமது மகனை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தி அநேக மக்களுடைய பாவங்களையும் சுமந்து தீர்த்த ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியாக அவர் இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்தில் உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகின்றோம், உமது மகனுடைய செயல்பாடுகளுக்கும் வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படுகின்றோம். எங்களுக்கு ஒரே ஒரு கடவுள் உண்டு என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதை அறிந்து அணு தினமும் அவருக்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் தேவைகளோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என்னோடு இணைந்து இந்த நேரத்திலே உம்மை மகிமைப்படுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தத்தினால் பிள்ளைகளை கழுவுவீராக. வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனமாற்றத்தை பெற்றுக்கொள்வார்கள் ஆக. யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் இந்த நாளிலே என்னை ஆசீர்வதிக்கின்றார், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. யாரும் கைவிடப்பட்டு விடாதபடி எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாகவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் அவர்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் அவர்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டு இன்னும் அதிகமாக தந்தையினுடைய வழியில் நடப்பார்கள் என்பதை உணர்கின்றோம். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடம் நம்பி நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று வாக்கு கொடுத்தாரே. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு அனு தினமும் நீர் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி, அந்த வார்த்தைகளை வாழ்வாக்கி, அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வேலை செய்கின்ற நடு இருக்கக்கூடிய இடத்திலே என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இடையே இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு கவலையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கவலையை மாற்றும்படியாகவும் உள்ளம் உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனமாற்றம் அடையும்படியாகவும் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. குறிப்பாக இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். குடி வெறிக்கு அடிமையாய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. சிட்டி வாழ்க்கை என்று சொல்லி ஆண்டவரே வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் பணி செய்து கொண்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே பாவத்தை குறித்து கவலைப்படாதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து தன்னுடைய ஆத்துமாவை இழந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலே அவர்கள் அனைவரும் உம்மை தேடி வருவார்கள் ஆக, ஏனென்றால் உமது வார்த்தைகளை நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். யோவான் பதினைந்து ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதையெல்லாம் நடக்கும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகள் எங்களுக்குள் இருக்கும் பொழுதுதான் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க முடியும், அநேக மக்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வர முடியும் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவரே, உம்மிடம் நாங்கள் மக்களை அழைத்து வராதபடி, குடும்பத்தை அழைத்து வராதபடி பாவம் செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த போரை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு இடையே சமாதானத்தை கொடுப்பீராக. அரசியல் தலைவர்களுக்கு இடையே சமாதானத்தை கொடுப்பீராக. அனைவரும் ஒருமிக்க கணத்து ஆண்டவரே கருத்தோடு ஒன்றாக இணைந்து சமாதானத்தை அறிக்கையிடக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, இந்த நாளிலும் அநேக பிள்ளைகள் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. குடும்பத்தில் அமைதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, வரக்கூடிய பணம் எல்லாம் மருத்துவமனைக்கே செலவிடப்படுகிறதே என்று சொல்லி மன நோயினாலும் உடல் நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். தன்னை அறுவை சிகிச்சைக்காக தயார்படுத்தி இருதயம் சம்பந்தமான அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், கல்லீரல் சம்பந்தமான அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், ஆண்டவரே கிட்னி சம்பந்தமான க அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், எலும்பு சம்பந்தமான அறுவை சிகிச்சையாக இருக்கலாம். எல்லாவற்றையும் அது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீரே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இடையும் நீர் பேசி அவர்களுக்குள் மன மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியோடு அந்த ஆபரேஷனுக்குள் கடந்து சென்று ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தோடு திரும்ப வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எல்லோரையும் தொடும், எல்லோரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். உமது மகனிடம் பரிந்து பேசி எல்லா நாவுமே இயேசுவே ஆண்டவர் என்று அறிவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரும். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.